அனைவருக்கும் வணக்கம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் மும்முனை போட்டியாக நடந்து முடிந்திருக்கிறது முன்னாடி வரைக்குமே சில முதன்மையான ஊடகங்கள்லாம் என்று சொல்லி நாம் தமிழர் கட்சியை கட்சியை புறக்கணிக்கணும் அது வந்து வளர்ல அப்படின்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் நேர்மை இருக்கு எல்லா கட்சியும் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது ஒரு விழுக்காடு ஓட்டு வாங்கின கட்சியெல்லாம் போட்டு விட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொன்னா நியாயங்கள் உண்டு ஆனா தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் செய்யாத அளவுக்கு ட்விட்டர்ல ஒரு ட்ரெண்ட் செய்யக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் போராடாதவர்களுக்கு மக்களின் பிரச்சனைக்காக போராடக்கூடிய ஒரு கட்சி இளைஞர்கள் பெரிதளவுல கொண்டாடப்படக்கூடிய ஒரு கட்சியை புறக்கணிச்சுட்டு போறீங்கன்னா அந்த விலை போயிடுச்சுன்னு அர்த்தம் இவர்களை காட்டக்கூடாது என்று நினைக்கிறாங்கன்னு அர்த்தம் சோ எடுத்துக்காட்டு சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சியின் ஊடகத்துல போய் அதிகமா பேசக்கூடிய பிரதிநிதி இடுமோன கார்த்திகர்கள சொல்லலாம் பாத்திமா பர்கான் அவர்களை சொல்லலாம் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா புறக்கணிச்சிட்டு விவாதத்துக்கு அழைக்காம அல்ல முன்மனை போட்டி இருக்காங்கல்ல முன்மனையாளர்கள் அவங்கள மட்டும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவங்கவுங்க கருத்தை பேசிக்கிட்டு இருப்பாங்க இந்த மூணு மூணு பேருமே டம்மி பேசுங்க பாஜகவை சேர்ந்தவங்களும் கருத்தை சொல்லி ஓட்டு இல்ல அதிமுகவை சேர்ந்தவர்களும் கொள்கைகளை சொல்லி ஓட்டு இல்ல திமுகவை சேர்ந்தவர்களும் திராவிட கொள்கைகளை சொல்லி ஓட்டு இல்ல எப்படியும் கடைசியில காசு கொடுத்து தான் ஓட்ட வாங்க போறாங்க அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் நாம் தமிழர் கட்சியை மட்டும் புறக்கணிக்க இருந்த ஊடகங்கள்னா இது ஜனநாயகத்தின் நான்காவது தூணா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைய கணக்குல எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக ஊடகங்கள் செயல்படக்கூடாது ஜனநாயகத்தின் முதல் தூணாக இருக்கணும் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அத்தனை பிரச்சனைகளையும் மக்கள் காதுக்கு எடுத்து செல்ல வேண்டியது ஊடகங்களின் கடமை ஏன்னா எவ்வளவு பிரச்சனை இருக்கு சொல்லிட்டே போலாம் அங்க மக்களின் வீடுகள் இடிக்கப்படுது மீனவ குடியிருப்புகள் இடிக்கப்படுது அவங்க தூக்கிட்டு போய் கடைகி நகர்ல போடுறாங்க அங்க வந்து கோரமண்டல் ஃபேக்டரியில எண்ணெய் கசிவு ஏற்பட்டு அங்க வந்து தோன்றினா எண்ணெய் வருது மீன் பிடிச்சா அந்த மீன் தின்னா ஒரு எண்ணெய் அடிக்குது பல பிரச்சனை இருக்கு அந்த பல பிரச்சனைகளையும் மக்கள் மத்தியில கொண்டுட்டு போய் சேர்த்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் மக்கள் பணத்தை வாங்காம ஓட்டு போட வைக்கணும் இந்த அளவுக்கு முதல முதலாவது தூணாக நீங்க ஆனா அதெல்லாம் விட்டுட்டு மும்முனை போட்டி மும்முனை போட்டின்னு எழுதுனீங்க நாம் தமிழர் கட்சியை புறக்கணிச்சீங்க இன்னைக்கு ஒரு செய்தி பார்த்த மக்களே முதன்மையோட மக இருக்கக்கூடிய தந்தை தொலைக்காட்சியில தான் இரண்டு நபர்கள் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க அதுல நாம் தமிழர் கட்சியை பத்தி தான் நிமிஷம் பேசியிருக்காங்க நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு இந்த முறை வாக்கு வாங்குவோம் அப்படின்னா வெற்றி பெறாவிட்டால் கூட மற்றவர்களின் வெற்றியை தீர்மானிக்கும் இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி வந்துடும் யாரு வெற்றி பெற வேண்டும் என்று தீர்மானிக்கிற அளவுக்கு அவங்க சொல்றாங்க பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த விழுக்காடுக்குள்ள நாம் கட்சி கட்டாயமாக வாங்கும் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை நாம் கட்சி கணிசமான வாக்குகளை கடந்த முறை வாங்கியதை விட இரும்படங்களும் கூடுதலா வாங்கணும் அவங்க சொல்லியிருக்காங்க முக்கியமா கன்னியாகுமரியில அதிகப்படியான வாக்குகளை வாங்கும் ஏன்னா கன்னியாகுமரியில வந்து கனிம தொழிலை அதிகமா நடந்துகிட்டு இருக்கு மலைகள் எல்லாம் உடைக்கிறாங்க ஒரு சொர்க்க பூமி கன்னியாகுமரிங்கிறது பார்க்க அவ்வளவு அழகா இருக்கும் அதெல்லாம் உடைச்சி அடிச்சுட்டா எப்படி இருக்கும் இன்னும் கொஞ்ச நாள குடிக்க தண்ணே இருக்காது இப்பயா வந்து தமிழ்நாட்டுல ரெட் அலர்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கு அப்போ மக்கள் வந்து படக்கூடிய கஷ்டத்துக்கு இந்த அரசியல் தான் இதெல்லாம் தீர்மானிக்குது அப்படின்னு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது ஊடகங்களின் ஊடகங்களோட இலதான ஆனா ஊடகங்கள் எல்லாம் சொன்னீங்க அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சமூக வலைதளங்கள்ல யூடியூப் ட்விட்டர் பேஸ்புக் இன்ஸ்டா இதெல்லாம் இளைஞர்கள் வந்து பதிலடி கொடுத்துட்டு இருந்தாங்க இப்போ இளைஞர்களே ஊடகமா மாறி இருக்காங்க பத்து லட்சத்துக்கும் அதிகமான ட்வீட் பண்ணி உலக அளவுல ட்ரெண்ட் செய்ய வைக்கிறதா இருக்கட்டும் யூடியூப்ல ஒரு கருத்து அண்ணன் சீமானவர்கள் மீது தவறாக அவதூறாக ஒரு கருத்தை பேசிட்டாங்க யாராவது அப்படின்னா அந்த முதன் ஊடகங்கள் எடுத்துக்கிட்டு பரப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நாங்க வந்து அதை பெரிதளவுல தாக்கம் பண்ணி எதிர்வினையாற்றி அவங்கள ஓட விடுறது என்னுடைய வழக்கமாக இருந்தது எடுத்துக்காட்டுக்கு இந்த விஜயலட்சுமி பீரலட்சுமி முக்தார் இவர்கள் பிரச்சனை வந்தப்போ கூட நாங்க அப்படிதான் நின்று எதிர்த்து நின்று சண்டை செய்ய வேண்டியதா ஆயிடுச்சு ஒரு அறமற்ற முறையில காணொலி போடக்கூடாது அப்படின்னு எல்லாம் நினப்போம் ஒரு அறமற்ற முறையில பேசக்கூடாது அப்படின்லாம் நினப்போம் ஆனா ஒரு கோவம் வந்துருச்சுன்னா கட்சியாவது கட்சியாவது வெட்டி அறிஞ்சிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் கூட சொன்னார்ல முக்தார பத்தி கூட அப்படி பேசி முக்தார் எங்கள் வீட்டு பெண்கள் லிவா பத்திட்டாரு அப்படின்னு சொல்லி கதறில இருந்தார்ல இதெல்லாம் ஏன் அப்படின்னா எதிர்விலை நாங்க வந்து அங்க வந்து முக்தார் வந்து கேவலமா இந்த காங்கராஜுங்கிற மருத்துவரை கூப்பிட்டு வச்சுட்டு அவர் பேசிக்கிட்டு இருப்பாரு அவரும் ஊடகத்துறையில தான் இருக்காரு கேவலமான கேள்வி தான் செஞ்சிட்டு இருப்பாரு மக்களின் பிரச்சனை ஏகப்பட்டது இருக்கு அதெல்லாம் பேச மாட்டாங்க அப்புறம் சீமான் அவர்கள் வந்து நான் ஆட்சிக்கு வந்தேன் ஐபிஎல்ல வந்து பத்து பதினோரு பிளேயரும் தமிழர் தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டாரோ அது பேசும் பொருள் மக்களுக்கான ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அது பேசும் பொருள் ஏன்னா அண்ணன் சீமான் தான் வந்து அந்த ஐபிஎல் டீம் வச்சிருக்காரா இவர் நினைக்கிறதா விளையாட வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏன் முடியாதா அமையார் ஜெயலலிதா ஐபிஎல் டீம் வச்சிருந்தாங்களா அவங்க ஏம்பா சென்னை பிளேயர்ல யாருமே விளையாட விளையாடக்கூடாதுன்னு சொன்னாங்க அதே மாதிரி யாருமே விளையாடவே இல்லையே பிரதமர் மோடி என்ன ஐபிஎல் டீம் வச்சிருக்காரா அப்புறம் ஏன் பாகிஸ்தான் பிளேயர் வந்து விளையாட முடியலங்க நினைச்சா முடியும் அந்த அணியை வந்து வாங்கிட்டா வேலை முடிஞ்சு போச்சு அரசாங்கம் நடத்தும் எங்க தகுதி உள்ள பிளேயர்கிட்ட அங்க வாய்ப்பு கொடுத்து விளையாட இது ஒரு பேசும் பொருள் கிடையாது இதுக்கு வந்து இது எவ்வளவு பிரச்சனை இருக்கு நாட்டுல ஆனா இதைத்தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க ஏன்னா இதுதான் முக்கியம் சமைக்கிறது இந்த சுடுறது அடுத்து அவங்க அண்ணன் பண்ணாட்டி யாரும் தம்பி பண்ணாட்டி பேசிட்டு இருப்பானுங்க ஊடகத்துறை என்பது மக்களின் பிரச்சனை குறித்து ஆங்காங்கு நடக்கக்கூடிய மக்களின் இன்னல்கள் குறித்து பேச வேண்டியது உங்களோட கடமை அந்த பிரச்சனையை உலகம் முழுக்க தெரியப்படுத்தி அந்த மக்களுக்கான நீதியை வாங்கி தர வேண்டியது ஊடகத்தின் ஒரு கடமை ஊடகமே தான் அதை அந்த சொல்ல மக்களுக்கு தெரிய வைக்க வேண்டியது உங்க வேலை அதுக்கப்புறம் அவங்களுக்கு நீதி கிடைக்கிறது கிடைக்கல ஆனா உண்மையை சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை நான்கு முனை போட்டி என்று சொல்லாமல் மும்முறை போட்டி மும்முனை போட்டி என்று சொல்லி நீங்க புறக்கணிச்சீங்க இப்படி புறக்கணிப்பீங்க இன்னும் சொல்ல போனா தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் அவருடைய புகைப்படத்தை சில இடங்கள்ல பயன்படுத்துறதை தவிர்த்திருக்காங்க நாம் தமிழர் கட்சி எதனால அப்படின்னா தலைவரின் புகைப்படம் ஒரு காணொலியில இருந்ததுன்னா அந்த காணொலி முடக்கப்படும் இல்லைன்னா சேனலையும் முடக்கப்படும் அதனால ஊடகங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சம் வெளியில தள்ளி வைப்போம் அப்படி இருக்கக்கூடிய நாங்க ஊடகத்தை மதிக்கிறோம் நேரலையில காட்ட முடியாது ஊடகங்கள் பாதிக்கப்படுது நாங்க முடியும் ஆனா நீங்க காட்ட மாட்டாங்க தந்தி தொலைக்காட்சியில நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா இன்னைக்கு ஒரு கருத்தை பேசியிருக்கீங்க ஆனா நீங்க பேசின கருத்தை முற்றிலும் தவறு பதிமூணு விழுக்காடு தான் வாங்குவோம் அப்படின்னா நான் சொல்றது மிக மிக தவறு முதல்ல ஒண்ணு புள்ளி ஒண்ணு அப்புறம் நாலு விழுக்காடு அப்புறம் ஏழு விழுக்காடாக வந்தது ஏழு வந்து பதிமூணாதான் ஆகும் ஒரு மடங்கு தான் அதிகமாகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கிடையவே கிடையாது ஏழு வந்துட்டாலே அந்த கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சி அர்த்தம் அடுத்த கட்டம்ங்கிறது ஏழு டு பதினாலு கிடையாது ஏழு டு தாண்டும் அது அதான் உண்மை யதார்த்தமான உண்மை ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் இப்படிதான் பத்து விழுக்காடு வாக்குகளை வாங்குறாரு ஜெயலலிதா கூட கூட்டணி வைக்கிறாரு எதிர்கட்சி தலைவர் ஆகுறாரு அடுத்து முதலமைச்சர் கூட்டணி வச்சு விழுந்து போயிட்டாரு அது ஏழு விழுக்காடு எட்டு விழுக்காடு ஒரு கட்சி தொற்றுருச்சு அப்படின்னாலே அடுத்த முறை உறுதியா நின்றுட்டா அந்த கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போயிடும் பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தோரு லட்சம் வாக்குகளை வாங்கியிருந்தாங்க இதே போல நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வாங்கியிருக்கோ அதே அளவு வாக்குகளை தான் வாங்கியிருந்தாங்க அந்த நிலைப்படலேயே உறுதியா இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக பாமக வளர்ந்திருக்கும் அது வடராம போனதுக்கு காரணம் கூட்டணி போனாங்க சரி போச்சு இதுதான் எதாத்தமிழ்தான்